Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் மிகவும் முக்கியமான ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஜூன் மாதங்கிறது சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த மாதம். ஏன்னா இந்த மாதத்துல நிறைய ஆன்மீக சார்ந்த சக்தி வாய்ந்த நாட்களும் ஜோதிட ரீதியாக கிரகங்களின் முக்கியமான நாட்களும் வரும். அதனால இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிரடியான முக்கியமான ஆபத்தான மாதம் என்று கூட சொல்லலாம். இப்ப சமீபத்துல ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் ஜூன் மாதத்துல நடந்தது. அதை தொடர்ந்து அடுத்த முக்கியமான நாளானது ஜூன் மாதத்துல வர இருக்கு. இந்த நாளுக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி என்ன ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்போ முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதம் கரெக்டாக பத்தாம் தேதி தான் அந்த அதிசயமான நாள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைகாசி மாதத்துடைய இருபத்தி ஏழாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. இது ஒரு சாதாரணமான நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு நாள். ஸோ இந்த சக்தி வாய்ந்த நாளில் என்ன ஒரு சம்பவம்னா பிரபஞ்சத்தில் பௌர்ணமியானது வருது. அதனால இந்த பௌர்ணமியில கிரகங்களிடையே சில மாற்றங்கள் வலுவாய் ஏற்படுது. அந்த மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பலனை கொடுக்கும். அதுல ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல போறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசைங்கிறதுனால இந்த அமாவாசையில கடன் தீர பௌர்ணமி பரிகாரம் வந்து செய்யலாம். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். முதல்ல கடன் தீர உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சு பரிகாரம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி சில நேரத்தில் நம்ம கை நீட்டி வாங்கக்கூடிய கடன் நமக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. கடன் வாங்கியதும் தெரியாது, திருப்பி அடைவதும் தெரியாது. ஆனால் சில நேரத்தில் நாம் வாங்கக்கூடிய கடனானது நமக்கு பெரிய பிரச்சனை கொடுத்து விடும். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கவும் முடியாமல், கடன் வாங்கியவரிடம் பதில் சொல்லவும் முடியாமல் சில பேர் எல்லாம் ஊரை விட்டு ஓடக்கூடிய அளவுக்கு இருக்கு. கௌரவமாக வாழ்ந்தவர்கள் தலைமறைவாகக்கூடிய காலமெல்லாம் இதனால் வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில நிச்சயம் நிம்மதி சந்தோஷம் இருக்காது.
ஸோ தீராத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு எளிமையான ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை ரிஷப ராசிக்காரங்க தெரிந்து கொண்டு இந்த வைகாசி பௌர்ணமியில வழிபாடாக செய்து பயன் பெறுங்க. ஸோ இந்த டைம் பத்து ஐந்து சாரி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வைகாசி கரெக்டாக செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி வருது. சொல்லப்போனால் இந்த வைகாசி பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வருது. இந்த வருடம் இந்த மாதிரி வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த பௌர்ணமிக்கு அதிக சக்தி உண்டு. இந்த நாளில் நாம் இறைவனோட வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவாக நமக்கு பலிக்கும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. பௌர்ணமி அன்று நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். காலையில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து குளிக்கணும். இதே போல் பௌர்ணமிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் இதே தண்ணீரில் குளிக்க வேண்டும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை தொடங்கிவிடும் அல்லவா, தேய்பிறை நாள் முழுவதும் இந்த குளியலை மேற்கொள்ள வேண்டும். இந்த தண்ணீரில் குளிக்கும்போது தேய்பிறை நிலவு போல என்னுடைய கடன் தேய்ந்து காணாமல் போய்விட வேண்டும் என்று இறைவனிடம் நம்பிக்கையாக வேண்டுதல் வைக்க வேண்டும். சரி, இப்போ நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் அப்படி போட வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒன்று சிவப்பு சந்தனம், இன்னொன்று குங்குமப்பூ. இந்த இரண்டு பொருட்களை தான் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்க வேண்டும். எப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக சிவப்பு சந்தன பொடி, அப்புறம் இரண்டே இரண்டு குங்குமப்பூ ரெண்டையும் போட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கலந்து ஊற வைத்து விடணும். இதை நீங்கள் இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தண்ணீரில் தயார் செய்து விட்டுட்டு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிக்கணும். மறுநாள் ஊற வைத்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருளையும் அப்படியே குளிக்கக்கூடிய தண்ணீரோடு கலந்து இந்த பௌர்ணமி நாளில் பரிகாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். அன்னைக்கு மட்டும் தலைக்கு குளித்து விடணும். அடுத்தடுத்த நாள் உடம்புக்கு மட்டும் குளித்தால் தவறு கிடையாது. கட்டாயம் இது நாட்டு மருந்து கடைகளில் இந்த இரண்டு பொருட்களை வாங்கி தான் பரிகாரத்தை செய்ய வேண்டும், வேறு வழி கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடங்கின பதினைந்து நாட்கள் தண்ணீரில் குளிக்கும்போது நிச்சயம் நீங்கள் வந்து இதை சேர்த்து குளிக்கும்போது கடன் சுமை குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பௌர்ணமி வந்து சக்தி வாய்ந்த பௌர்ணமி அல்லவா, அதனால் மாலையில் உதிக்கக்கூடிய நிலவு பார்த்து வெட்ட வெளியில் அந்த அம்பாளையும் சந்திர பகவானையும் மனமுருக நினைத்து இந்த மந்திரத்தையும் அந்த நாள் சொல்ல வேண்டும். என்ன மந்திரம்னா லலிதாம்பிகை மந்திரம். ஓம் சர்வம் ஸ்ரீ லலிதாம்பிகையே அர்ப்பணம் அஸ்து ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இதுதான் மந்திரம். அம்பாளை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை பௌர்ணமி நிலவு பார்த்து படித்தாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் லக்ஷ்மி கடாட்சம் தானாக கிடைத்துவிடும். கடன் சுமெல்லாம் குறைவதற்கு, வருமானம் பெருகுவதற்கு நம்பிக்கை இருக்கிறவங்க ரிஷப ராசிக்காரங்க மேல் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை பின்பற்றி பாருங்க. நிச்சயம் நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இவ்வளோ நேரம் பரிகாரம் சொல்லிட்டேன். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோஹிணி மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்க வீடியோ பாருங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் ரிஷப ராசி கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்கள் செய்தீங்கன்னா வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். எதிர்பாராத செலவு உங்களுக்கு ஏற்படும். ஸோ அதனால் சிந்தித்து செயல்படுவது பண ரீதியாக நன்மை தரும். பணவரவு அப்பதான் இருக்கும். அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்கு. பெரியோர் உதவிகள் வந்து கிடைக்கும். காரிய தடைகள் வரலாம். அதனால் வழக்குகளில் சாதகமான போக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மந்தமாக காணப்படும். மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சலோ வேலை பளுவோ ஏற்படலாம். ஸோ மாணவர்கள் கூட நீங்கள் கல்வியில் இருக்கக்கூடிய போட்டி நீங்கிறதுக்கு, எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுக்கு மனதில் தன்னம்பிக்கைங்கிறது ஒன்று நிறுத்தணும். ஸோ கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன், இதற்கேற்ப நடக்கணும் என்பது பௌர்ணமிக்கு பிறகு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரோஹிணியில பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வாய்ப்பு வேண்டியது இருக்கு. பார்ட்னர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க சக ஊழியர்களோடு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல்கள் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு அவ்வப்போது வாக்குவாதங்கள் உண்டாகலாம். ஸோ வாக்குவாதம் உண்டாகாத மாதிரி பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கலாம். சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளால் நன்மை ஏற்படும். அவர்களுடைய திறமை கண்டு மன மகிழ்ச்சி கொள்வீங்க. பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவும் ஏற்பட்டாலும் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது உங்களோட லைஃப்பில். அதாவது ரோகிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து நடக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தி தரும். உறவினர்களோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வரவுக்கேற்ற செலவு இருக்கும். மற்றவர்கள் பிரச்சனையை தீர பாடுபடுவீங்க. காரிய தடை தாமதம் ஏற்படலாம். அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் செய்தொழிலில் மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டாகும். மேல அதிகாரிகளுடைய ஆதரவு உத்தியோகத்தில் பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். வியாபாரம் தொடர்பான பயணங்களால் அலைச்சல் உண்டாகலாம். ஸோ எதிர்பார்த்த பலன் தாமதப்படும், வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பேச்சாற்றல் மூலம் எப்படிப்பட்ட சிக்கலான காரியங்களையும் சுமூகமாக முடிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். இதற்கேற்ப பொருள் வரவை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சல் செலவு ஏற்படும். ஆக மொத்தம் உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ அவ்வளோதாங்க. ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்க இதை பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.